ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது குஜராத் மற்றும் சிஎஸ்கே இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரெசன்டேஷனில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் கொடுத்த பேட்டியை பார்த்து கொஞ்சம் சுப்மன் கில் காண்டாயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு அவருடைய பேச்சு GT வீரர்களுக்கு கொஞ்சம் எரிச்சலை ஏற்படுத்தும் விதமாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது குஜராத் மற்றும் சிஎஸ்கே இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதுனாங்க. சிஎஸ்கே அணிக்கு பார்த்தீங்கன்னா இது இந்த லீக்ல கடைசி போட்டி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு தான் ஆர்சிபி ரசிகர்கள் அனைவருமே எதிர்பார்த்திருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அது ஆர்சிபி அணிக்கு பெரிய உதவியை ஏற்படுத்தும். அதாவது குஜராத் அணி இந்த போட்டியில் தோற்பதன் மூலமாக ஆர்சிபி அணிக்கு முதல் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகும். முதல் இரண்டு இடங்களை பிடிச்சாங்க அப்படின்னா பிளே ஆஃபில் ஒரு போட்டியில் தோல்வியை தழுவினாலும் கூட அவங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு இருக்கும். அதே மூன்றாவது மற்றும் நான்காவது இடத்தை பிடிச்சாங்க அப்படின்னா ஒரு போட்டியில் தோல்வியை தழுவினாலே அவங்க வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏறும். இதனால் இந்த போட்டியில் குஜராத் அணி வெற்றி பெறக்கூடாது அப்படின்றதுல ஆர்சிபி ரசிகர்கள் ரொம்ப கவனமாக இருந்தாங்க. ஆனால் இந்த போட்டியில் சிஎஸ்கே வெற்றி பெறுமா அப்படிங்கிறது தான் அனைவருடைய கேள்விக்குறியும். காரணம், சிஎஸ்கே இந்த புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துலையும் குஜராத் முதல் இடத்துலையும் இருந்தாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு பண்ண சிஎஸ்கே முதல்ல இருந்தே அதிரடியாக விளையாண்டாங்க. அதுலேயும் சிஎஸ்கே அணியில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்திரே 17 பந்துகளில் 34 ரன்கள்லையும், டெவான் கான்வே 35 பந்துகளில் 52 ரன்களையும், உர்வில் பட்டேல் 19 பந்துகளில் 37 ரன்களையும் எடுத்தாங்க. சிவம் துபே 17 ரன்களில் ஆட்டமிழந்தாங்க. கடைசி கட்டத்தில் அதிரடியாக விளையாடிய டெவால்ட் பிரெவிஸ் 23 பந்துகளில் 4 பவுண்டரி 5 சிக்ஸர்களோடு 57 ரன்களை குவிச்சாங்க. இதன் மூலமாக 20 ஓவர் முடிவுக்கு 5 விக்கெட் இழப்பிற்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் 230 ரன்களை குவிச்சிட்டாங்க. இந்த ஒரு மெகா டார்கெட்டை நோக்கி களமிறங்கின குஜராத் பார்த்தீங்கன்னா 19வது ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 147 ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. இதன் மூலமாக 83 ரன்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் சிஎஸ்கே ஒரு அபாரமான வெற்றியை பெற்றாங்க. இதன் மூலமாக குஜராத் அணிக்கு தற்போது இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்திடுச்சு. அது மட்டுமல்ல, அவங்களுடைய ரன் ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இது ஆர்சிபி அணிக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜாக மாறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆர்சிபி தன்னுடைய கடைசி லீக் போட்டியில் வெற்றி பெறும் பட்சத்தில் அவங்க முதல் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் பேசினாங்க. அவங்க சொல்லும்போது, இந்த வெற்றி எங்களுக்கு ஆறுதல் வெற்றி கிடையாது, இது ஒரு புதிய அத்தியாயம் துவங்குவதற்கான ஒரு மிகப்பெரிய வெற்றியை நான் பார்க்குறேன். அடுத்த சீசனில் ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டனாக இருந்த அணியை வழி நடத்தும் போது அவருக்கு பெரிய அளவில் கஷ்டங்கள் இருக்காது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அந்தளவுக்கு அணி தற்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிருக்கு. இந்த சீசனில் இது வரைக்கும் நாங்கள் செயல்படாத சிறப்பான பேட்டிங்கும் சிறப்பான பவுலிங்கும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஃபீல்டிங்லேயும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு டீம் பர்ஃபார்மன்ஸ் தான் நாங்கள் வந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தோம், அது கிடைச்சிருக்கு. இது ரொம்பவே மகிழ்ச்சி அப்படின்னும் இந்த போட்டியில் வெற்றி பெற்றது தற்போது ஆர்சிபி ரசிகர்களுக்கு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு வெற்றியை நான் RCB வீரரான virat kohli-க்கு தற்போது பிரசன்ட் பண்ணுறேன். 18 வருடமாக இந்த மாதிரியான ஒரு cricket வீரர் IPL கோப்பையை கைப்பற்றாமல் இருப்பது எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது. நாங்கள் இந்த போட்டியில் வெற்றி பெற்றது மூலமாக RCBக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக மாறி இருக்கு. இந்த முறை RCB கோப்பையை வெல்லும் அப்படிங்கிறது நான் நம்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni பேசியிருக்காங்க. இந்த ஒரு வெற்றியை virat kohli-க்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னும் ஒட்டுமொத்த RCB ஃபேன்ஸ்க்கும் இது வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் பேசியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது dhoni அவர்களுடைய இந்த ஒரு வார்த்தை தற்போது ஒட்டுமொத்த RCB ரசிகர்களையும் பெரிய அளவில் உற்சாகத்தில் ஆழ்த்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.